வாங்க, இன்றைக்கி Ammu with Manicka சேனலில் ரொம்பவே எளிமையான சுவையான நெத்திலி கருவாடு தொக்கு எப்படி செய்யலாம் அப்படி தாங்க பார்க்க போகிறோம்.
தூக்குச்சட்டிய தூக்கி பார்த்து மோப்பம் புடிடா, எதுல என்ன இருக்குதுன்னு கண்டுபுடிடா.
இதை நான் இருக்க ஊரில் நெத்திலி சம்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நெத்திலி கருவாடு. இதை தலையெல்லாம் கிள்ளி ரொம்பவே சுத்தப்படுத்தின ஒரு கருவாடுங்க. இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா வீட்லேயே அரைச்ச மிளகா சாந்து.
தூக்குச்சட்டிய தூக்கி பார்த்து மோப்பம் புடிடா, எதுல என்ன இருக்குதுன்னு கண்டுபுடிடா.
இந்த மிளகா சாந்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் இதுக்கு வந்து காஷ்மீரி சில்லி ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க.
பல வீட்டு சோத்து ருசி பார்த்து புட்டா கஷ்டமடா,
அதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு அரை மணி நேரம் ஊற விட்டுருவேங்க.
ஒரு வீட்டில் இத்தனையும் கிடைக்கிறதும் கஷ்டமடா.
அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் நான் 1/4 கிலோ மிளகாக்கு ஒரு கைப்பிடி பூண்டு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க.
யாரும் பார்க்காம தெரியாம திங்கோணும், தெரிஞ்சு போச்சுன்னா தலை கவுந்து நிக்கோணும்.
இதோடு சேர்த்து ஏற்கனவே ஊறின அந்த மிளகாவை போட்டு நல்லா அரைச்சி எண்ணெயில் வதக்கி எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சுவையான மிளகா சாந்து நமக்கு தயாராகிடுங்க.
கிடைச்சதெல்லாம் எடுத்து வை, முடிஞ்சதுன்னா மிச்சம் வை. சட்டிய தூக்கி பார்த்து மோப்பம் பிடிப்போம், அதுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிப்போம்.
இந்த மிளகா சாந்தை நீங்கள் கூடுதலாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். எப்போல்லாம் உங்களுக்கு சமையலுக்கு தேவையோ அப்போ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இன்னொரு பக்கம் நான் பூண்டு இடித்து வச்சுருக்கேன், 2 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன்.
சட்டிய தூக்கி பார்த்து மோப்பம் பிடிப்போம், எதுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிப்போம்.
அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் அப்படியே உங்களுக்கு சீக்கிரத்தில் வேலை முடிஞ்சிடும். சரி, நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கிற அந்த கருவாடு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம ஒரு கிண்ணத்தில் கொட்டி அதில் நல்லா சுடு தண்ணியை ஊற்றி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுருங்க.
சட்டிய தூக்கி பார்த்து மோப்பம் பிடிப்போம், எதுல என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிப்போம்.
அப்போ தான் அந்த கருவாடில் இருக்க அழுக்கெல்லாம் நமக்கு நீங்கி வரும். சரி, இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா வானலை அடுப்பில் வச்சு எண்ணெய் சூடானதும் இடித்து வச்சு அந்த பூண்டை வந்து போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கி விடணுங்க. இந்த பூண்டு வதங்கி வர அந்த நேரத்தில் நாம் வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கணும். இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வந்துட்டு பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நம்ம இங்கே வதக்கி விடணும்.
கம்மஞ்சோறு கத்திரிக்காய் கூட்டு இருக்கு, நேத்து வச்ச மீன் குழம்பு இங்கே இருக்கு, கேப்பக்களி குச்சி கருவாடும் இருக்கு, சாமச்சோறு சணம்பு கீரை பருப்பும் இருக்கு, பொரிச்ச வாத்து முட்டை வாசம்,
எப்போவுமே என்னோடய சமையலில் நான் சொல்கிற ஒரே விஷயம், வெங்காயம் வதங்குற நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததுக்கு அப்புறம் நாம் வெட்டி வச்சுருக்க அந்த தக்காளியை சேர்த்துக்கணும். தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் உடனே தேவையான அளவுக்கு நம்ம இங்கே இந்து உப்பும் போட்டுக்கலாம். இந்த உப்பு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாமே வதங்கி வரணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த இடத்துல நீங்கள் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தட்டு போட்டு இந்த இடத்துல மூடி வச்சே ஆகணுங்க.
பொரிச்ச வாத்து முட்டை வாசம் பருத்தி காத்து வரைக்கும் வீசும். ஆமா, பொரிச்ச வாத்து முட்டை வாசம் பருத்தி காத்து வரைக்கும் வீசும்.
மூடி வச்சு நீங்கள் திறந்து பாருங்கள். இந்த தக்காளி வெங்காயம் அந்த மணம் நம்மளை அப்படியே வந்து இழுக்குங்க.
செட்டி நாட்டு ஆச்சி சுட்ட முட்டை தோசை நாட்டி தேசம்.
சரி, இந்த கட்டத்தில் நம்ம ஏற்கனவே வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா அந்த மிளகா சாந்து. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட மசாலா உங்களுக்கு எவ்வளோ வேணும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இங்கே சேர்த்துக்கலாம்.
நெல்லுச்சோறும் கொள்ளுச்சாறு மனச கொள்ள அடிக்கும் பாரு.
இங்கே நான் வந்துட்டு 3 பேருக்கு செய்கிறேன் அப்படின்றதுனால ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் நான் மசாலா இங்கே போட்டுக்கிறேன் மிளகா சாந்து.
ஐயோ, சூளச்சோறு புளிச்ச மோரு ரசிச்சு ரசிச்சு குடிச்சு பாரு.
இதை போட்டு நம்ம நல்லா ஒரு வதக்கு வதக்கி விடணுங்க. இந்த மிளகா சாந்து ஏற்கனவே எண்ணெயில் வதங்கினது அப்படின்றதுனால இந்த இடத்துல நீங்கள் ஓரளவுக்கு வதக்குனா போதும்.
அட புளிச்ச தண்ணி கூட சேர்த்து வெங்காயத்தை கடிக்க வேணும், பொரிச்ச மிளகு வத்தலோட கரைச்சு கரைச்சு குடிக்க வேணும்.
சரி, இந்த இடத்துல இந்த மிளகா சாந்து வதங்கி முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு கழுவி வச்சுருக்க அந்த நெத்திலி கருவாடு இருக்கு இல்லைங்களா, அது தண்ணிலாம் இல்லாமல் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கணும்.
யாரும் பார்க்காம தெரியாம திங்கணும், தெரிஞ்சு போச்சுன்னா தலை கவுந்து நிக்கணும். கோழிக்கோடம்பு இருக்கு, கூடி திங்க தெம்பு இருக்கு.
இந்த டிஷ்ஷுக்கு நம்ம இங்கே தண்ணி சேர்க்க போகிறதே இல்லைங்க. இதை கண்டிப்பாக நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். நெத்திலி கருவாடை சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா ஒரு வதக்கு வதக்கி அதை ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நான் இங்கே மூடி வைக்க போகிறேங்க. இந்த நெத்திலி கருவாடும் இந்த மசாலாவும் சேர்ந்து வரப்போ உங்களுக்கே வந்துட்டு நல்லா அந்த மணம் தெரியும், அந்த வித்தியாசம் தெரியும். இது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகிற ஒரு டிஷ்ஷு. இது வரைக்கும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் தக்காளி வதங்கியிருப்போம். ஆனால் இதுக்கு அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் தான் இந்த கருவாடை வந்து வதக்கி எடுக்கணும். சரி, இங்கே நான் வந்துட்டு இப்போ மூடி வைக்க போகிறேங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அது மூடி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட கலர், அதோடைய நிறம் மாறி இருக்கும் பாருங்கள். அதுலேயே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ வந்துட்டு இந்த டிஷ் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் ஒரு வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா இதே ப்ரொசீஜரை வந்து நீங்கள் ஒரு பன்னீர் சேர்த்து இல்லைன்னா வந்து டோஃபு சேர்த்து கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாங்க. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நெத்திலி கருவாடு சாம்பார் வந்து வெறும் சாதத்தில் கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே மணமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க. யாரெல்லாம் இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.